பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான். ஆக இந்த பொறுமை என்று சொல்றது இருக்குத்தானே, எங்களோட இறைவன் இருக்கிறதுக்கு, இந்த உலகத்தை ஆட்சி செய்யற அளவுக்கு பவரை கொண்டு வர்றதுக்கு போதுமானது தான் என்னது? இந்த பொறுமை என்று சொல்ற சாமான். நாங்க செய்யற வேலைகள்ல முதல்ல இன்டர்னல் சேஞ்ச் என்ன செய்யாதுன்னு கண்டால் எங்களுக்கு தெரியாது, கண்ணுக்கு விளங்காது. கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவோம். ஆனா ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் கட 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 கடன்னு சொல்லி போட்டு என்ன செய்யும் கண்டா அதிசயமாக நீங்க வளர்ந்துட்டு போவீங்க. அதுக்கு என்ன செய்யணும்? நான் சொன்ன மாதிரி பொறுமையாக ஒரு விஷயத்துல உழைக்கணுமே இல்லாம நீங்க இடைக்கிடல கிவ் அப் பண்ணுவீங்கன்னு கண்டா you won't achieve what you want to. ஒரு விஷயத்தை எடுத்தோம்னு கண்டா அதுல ரிசல்ட்ஸ் வர மட்டும் என்ன செய்யணும்? பொறுமையாக உழைக்கணுமே இல்லாம கொஞ்சத்துக்கு ஒருக்கா ஒரு இடத்துக்கு போய்த்து என்ன செய்யறது, நம்பிக்கையை விட்டு விட்டு போவீங்கன்னு கண்டா நீங்க எல்லா இடத்துக்கும் என்ன செய்வீங்க? புதிய ஆளா இருப்பீங்க. You won't be able to achieve anything. இதுதான் மெயின் மெசேஜ். இந்த உலகத்துக்கு என்ன செய்யணும்னு கண்டால் நாங்க வாழ்ந்ததுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போகணும். துவா கேட்கிற நேரம் கேட்கணும் என்னன்னு கண்டா இந்த சமூகத்துக்கு மட்டும் பிரயோசனமான ஆளாகன்னு சொல்லிட்டு கேட்காதுங்க. பெருசா கேளுங்க. என்னது? இந்த முழு மனித சமூகத்துக்கும் என்ன செய்வோம்? முழு மனித சமூகத்துக்கும் பிரயோசனமான ஆளா இருக்கணும் நான். அந்த மாதிரி ஒரு பிரயோசனமான ஆளாக வாழ்ந்துட்டு போகிறதுக்குள்ள வாழ்க்கையை தான் என்ன செய்யணும்னு கண்டால் நாங்கள் தயார் பண்ணுமே இல்லாம not to just visit hi and பாய்ன்னு சொல்லிட்டு போறதுக்கு இல்லை. தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. நான் எப்பவும் நம்புற ஒரு விஷயம்தான், சாதாரண மக்களுக்கும் என்ன செய்யலாம்னு பெரிய விஷயங்கள் இந்த உலகத்தில் செஞ்சுட்டு போகலாம். Provided if you have the intention, நியத்து இருக்கணும். சீரியஸாக அந்த நியத்து இருக்கும் என்ன கொண்டு இந்த உலகத்தில் பெரிய தாக்கம் வரணும்னு அதை இறைவன் நடத்தி வைப்பான். இதுக்கு நல்ல உதாரணம் தான் ஓசியோலா மக்காயாட்டி. அமெரிக்கால பிறந்தவ, சின்னத்திலிருந்து ஸ்கூல் போனது கிடையாது, அமெரிக்கால இருந்தும் டிரைவ் பண்ண தெரியாது, மெரி பண்ண இல்லை, பிள்ளைங்கள் இல்லை. அவ யாருக்கு தெரியும் கண்டால் ஓசியோலா மக்காட்டின்னு சொல்ற நெருக்கமான அவங்களோட உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் மட்டும்தான் தெரியும். இல்லாம அப்படி ஒரு பொம்பளை இருக்கிற வேற யாருக்கும் தெரியாது. அவ செஞ்ச வேலை என்னென்றால், படிக்காத மனுஷி அடுத்தவங்களோட அழுக்கு துணியை துவைச்சு கொடுக்கறத தவிர வேற இன்னும் செய்ய இல்லை. இப்படி 87 வருஷம் மட்டும் வாழ்ந்த பொம்பளை, யாருக்கும் தெரியாம இருந்த பொம்பளை 91 வருஷத்துல இறந்து போற நேரம் முழு உலகத்திலேயும் உள்ள பிரைம் மினிஸ்டர்ஸ் அண்ட் பிரசிடென்ட்ஸ் பெரும்பாலானாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா அவட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்து சந்திச்சாங்க. முழு உலகத்திலேயும் உள்ள விஐபிஸ் பெரும்பாலானாக்கள் அவட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்து சந்திச்சாங்க. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி, உலகத்தில் இருக்கிற ஒன் ஆஃப் the best university, அவருக்கு ஒன்றரை டாக்டரேட் கொடுத்துச்சுது. அப்படி இவ்வளவு எல்லாரும் ரெகக்னைஸ் பண்ற அளவுக்கு, இவ்வளவு செலிப்ரேட் பண்ற அளவுக்கு இந்த பொம்பளை 87 வருஷத்துக்கு பிறகு என்னதான் அந்த 4 வருஷத்துல செஞ்சா என்று பார்த்தோம்டா, சின்ன காலத்திலிருந்தே லாண்ட்ரி வேலை செஞ்சு வர்ற சல்லியில தண்ட செலவுகள் போக ஒரு அமௌண்ட்டை டெய்லி பேங்க்ல போட்டு வந்தா. நாட்கள் வாரங்கள் ஆகுது, வாரங்கள் மாதங்கள் ஆகுது, மாதங்கள் வருஷங்கள் ஆகுது. 87வது வருஷம் சின்ன ஒரு அமௌண்ட் எடுத்துட்டு பேங்க்குக்கு போறா. Man behind the counter, daily வந்து போற பொம்பளை எல்லாருக்கும் தெரியும். கேட்டார், how are you Osceola today? She said, I'm fine. Our amount enter பண்ணிட்டு, வாவ், எவ்வளவு காசு சேர்த்திருக்கிறீங்கன்னு தெரியுமா ஒசியோலா? எனக்கு தெரியாது. அவர் பார்த்துட்டு சொன்னார், 2.5 லட்சம் யூஎஸ் டாலர் சேர்த்திருக்கிறீங்க ஓசியோலான்னு சொன்னார். சிம்பிள் உமன் என்ன சொன்னா, எனக்கு அந்த அமௌண்ட் எவ்வளோன்னு தெரிய இல்லை. அப்போ அவர் என்ன செஞ்சார், 10 காயின்ஸ் எடுத்து அப்படி கவுண்டர்ல போட்டுட்டு சொன்னார், இந்த 10 காயின் தான் நீங்க சேர்த்த காசுன்னு நினைச்சுக்கொள்ளுங்க, இந்த காசை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்டார். She took the first coin, 25,000 US dollars. இது ஒரு ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷனுக்கு நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், 25,000 US dollar. She took another 3 coins, 75,000 US dollars. என்ன நானோட தம்பிட தங்கச்சிட பிள்ளைங்களுக்கு நான் இதை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், என்ன நான் அவங்க மேலே இனிலன்ற மாதிரி அன்பு வச்சிருக்கிறேன்னு சொன்னேன். She took the rest of the 6 coins, 150,000 US dollars. கையில் எடுத்துட்டு சிரிச்சிட்டு சொன்னா, I have something very special to do போயிட்டான். அவ போயிட்டு ஒரு கிழமையில ஓசியோல மக்காட்டிட்டு ஹோம் டவுன் யூனிவர்சிட்டிக்கு 150,000 US டாலருக்கு ஒரு செக் எழுதப்பட்டு ஒரு ஹேண்ட் ரிட்டன் நோட் அட்டாச் பண்ணப்பட்டு அனுப்பப்பட்டிருந்தது. யூனிவர்சிட்டி பீப்புள் எடுத்து பார்த்தாங்க, 150,000 US dollars என்னது எழுதிருக்குதுன்னு பார்த்தா, அமெரிக்காவில் இருக்கிற ஆப்பிரிக்காவில் இருக்கிற படிச்சு பெரிய ஆளாவி சாதிக்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைங்களுக்கு ஸ்காலர்ஷிப் செட் பண்றதுக்கு நான் விரும்புறேன் 150,000 US dollars யோசியில் அனுப்பியிருந்தேன். இவங்க இந்த 150,000 பார்த்தது நினைச்சாங்க, இவ அநேகமா ஒரு மல்டி பில்லியனராக தான் இருக்கணும், யார் இந்த ஓசியோலான்னு தேட ஆரம்பிக்குது யூனிவர்சிட்டி. தேடி பார்த்தால் ஒரு லாண்ட்ரி உமன் தன் 87 வருஷத்து சேவிங்ஸையும் அடுத்தவங்களோட நலனுக்காக வேண்டி முழுமையாக செலவு பண்றா என்று சொல்ல மனசு நெகிழ்ந்து போகுது. என்ன செய்யறாங்கன்னா எல்லா மீடியாக்கும் அறிவிக்கிறாங்க. ரேடியோ பேசுது, டிவி பேசுது, இன்டர்நெட் பேசுது, மேகசின்ஸ் பேசுது, நியூஸ் பேப்பர் பேசுது, எல்லாம் பேசுவோம். முழு உலகத்திலையும் உள்ள பணக்காரர்களுக்கெல்லாம் ரோசம் வருது. ஒரு லாண்ட்ரி உமனுக்கு தன்னோட லைஃப் டைம் சேவிங்ஸ் அடுத்தவங்களுக்காக கொடுக்கலும் கண்டா ஏன் எங்களால் கொடுக்கலான்னு ஒவ்வொருத்தருக்கும் கேள்வி வருது. ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய அமௌண்ட்டை நோபல் கோர்ஸுக்காக வேண்டி கொடுக்க ஆரம்பிக்கிறார். அமெரிக்காவில் இருந்த one of the richest man அவர் என்ன சொன்னார்னா, if a laundry woman can give away her lifetime savings, of course I can give away 1 billion US dollar என்று அவர் 1 billion US dollar check கொண்டு எழுதி கொடுக்கிறார். தெளிவா கேட்டுக்கொள்ளுங்க, ஒரு லாண்ட்ரி உமனுக்கு இவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டை இந்த உலகத்தில் ஏற்படுத்திட்டு போயிலும் என்றால், படிக்காத ஒரு மனசுக்கு இந்த உலகத்தில் இவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்திட்டு போயிலும் என்று கண்டால், நீங்கெல்லாம் என்ன செய்யப்படாதுன்னு கண்டால், ஒரு சீப் டெத், பிறந்தம் வாழ்ந்தம் ஐயோ ஒன்றும் செய்யாம பெய்த்துட்டோம் சொல்லி போட்டு இருக்கப்படாது. மனிதன் இறந்து போற நேரம் ஆக கவலைப்படுற கட்டம் எதுன்னு கண்டால், இறைவன் என்ன செய்வான்னு கடைசி நேரத்தில் தன்னை முழு வாழ்க்கையும் ரிவைண்ட் பண்ணி போட்டு காட்டுற நேரம், எனக்கு இந்தந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் இறைவன் தந்திருந்தானே, ஒன்றையுமே பாவிக்காம சிம்பிளா வாழ்ந்துட்டு போறேன்னு நினைக்கிற நேரம் ஒரு வழி வரும் பாருங்க. தன்னை பாவிக்காம இறந்து போறது மாதிரி கொடுமையான விஷயம் இல்லை.
நினைக்கணும் என்னான்னு கண்டால், என்ன செஞ்சிருக்கிறேன்னா முழுமையாக இந்த உலகத்தை அழகுபடுத்துறதுக்கு பாவிச்சிருக்கிறேன், என்ன கொண்டு இந்த உலகம் அழகு பெற்றிருக்குது, மனித சமூகம் பயன் பெற்றிருக்குதுன்னு சொல்லிட்டு நினைக்கிற நேரம் தான், எல்லா சந்தர்ப்பத்தையும் பாவிச்சிருக்கிறேன்னு நினைக்கிற நேரம் தான் சிரிச்சு கொண்டு இறைவா உன்னை பார்க்க வர்றேன்னு சொல்லி போட்டு போகலாம். ஆகவே என்ன செய்வோம்டா, இந்த களத்தை என்ன செய்யுங்கன்னு சரியா பாவிங்க உங்களை டெவலப் பண்றதுக்கு. பெரிய நோக்கம் வைங்க, இந்த உலகத்துல நான் பெரிய ஒரு இம்பாக்டை உருவாக்கிட்டு போக போறேன்னு சொல்லி போட்டு அதை ஒரு நோக்கமாக வச்சு என்ன செய்வோம் என்று கண்டால், நாங்க படிக்கிறோம், எங்களை டெவலப் பண்றோம், அதை நோக்கி வாழுவோம் என்று கண்டால் your life will become meaningful. Hope and pray that என்ன மெசேஜ் சொல்ல வந்தனோ அது உங்களுக்கு சரியாக ரீச் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அதே நேரம் அதை லைஃப்பில் எடுத்து நீங்கள் டெவலப் பண்ணி சமூகத்துக்கு பிரயோஜனமான ஆட்களாக மாறணும் என்று வல்ல இறைவனை பிரார்த்திச்சு முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வசலாம்.